மேற்கு வங்கத்தில் பயணிகள் ரயில் மீது சரக்கு ரயில் மோதி விபத்துக்கு உள்ளானதற்கு பிந்தைய காட்சிகள் இவை. திரிபுராவின் அகர்தலாவிலிருந்து மேற்கு வங்கத்தின் சியால்டா நோக்கி சென்று கொண்டிருந்த கஞ்சன்ஜங்கா விரைவு ரயில் டார்ஜிலிங் மாவட்டத்தில் உள்ள நியூ ஜல்பைகுரி அருகே வந்தபோது அதன் மீது சரக்கு ரயில் மோதி விபத்துக்குள்ளானது. காலை 8:45 மணிக்கு இந்த விபத்து நிகழ்ந்ததாக ANI செய்தி முகமை குறிப்பிட்டுள்ளது. சரக்கு ரயில் மோதிய வேகத்தில் பயணிகள் ரயிலின் ஒரு பெட்டி சரக்கு ரயிலின் என்ஜின் மீது ஏறியுள்ளதை பார்க்க முடிகிறது. சரக்கு ரயிலின் பல பெட்டிகளும் தடம் புரண்டுள்ளன. இந்த விபத்தில் 8 பேர் உயிரிழந்ததாகவும் சுமார் 25 பேர் காயமடைந்ததாகவும் வடகிழக்கு ரயில்வே மண்டல அதிகாரி சபயாகாச்சி தே கூறியுள்ளார். காயமடைந்தவர்களுக்கு பெரிய அளவில் காயம் இல்லை என்றும் அவர்கள் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சரக்கு ரயிலின் ஓட்டுநர், உதவி ஓட்டுநர் மற்றும் கஞ்சன்ஜங்கா விரைவு ரயிலின் கார்டு ஆகியோர் உயிரிழந்திருப்பதாக ரயில்வே வாரியத்தின் தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ஜெயவர்மா சின்ஹா கூறியுள்ளார். இந்த விபத்தில் 3 பெட்டிகள் தடம் புரண்டதாக டார்ஜிலிங் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் ராய் கூறியுள்ளார். மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் போர்க்கால அடிப்படையில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தேசிய பேரிடர் மீட்புப் படை, மாநில பேரிடர் மீட்புப் படை இணைந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, மேற்குவங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி உள்ளிட்டோர் விபத்து தொடர்பாக இரங்கல் தெரிவித்துள்ளனர். முன்னதாக கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் ஒடிஷாவின் பாலசோரில் ஏற்பட்ட ரயில் விபத்தில் 2 பயணிகள் ரயில்களும் ஒரு சரக்கு ரயிலும் விபத்தில் சிக்கின. 296 பேரை பலிகொண்ட இந்த ரயில் விபத்து கடந்த 2 தசாப்தங்களில் இந்தியாவின் மோசமான ரயில் விபத்துகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது.